ராமானுஜனே தஞ்சம். சூடி குடித்த சுடுகுடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்தியவிஷ்ணு சித்தாரிய மனோவந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுடைய இறைவா போற்றி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பணம் மனம் வளக்கலை நிபுணர். இன்றைக்கி என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் அற்புதமான விஷயம். நேற்று என்னுடைய சரவணன்பட்டியிலேருந்து கோயம்புத்தூர் சரவணன்பட்டி உடைய நண்பர் சூப்பர். அப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, மலைமேல் பார்வதிக்கு 1000 ரூபாயும் அது திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு 1000 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னும் போட்டிருக்காங்க 2-3 பேர்லாம். அதெல்லாம் நான் நாளைக்கு நிச்சயமாக சொல்கிறேன். ஏன்னா தானத்தில் சிறந்தது அன்னதானம். திருச்செந்தூர் அன்னதானம். அதே போன்று பார்த்தீங்கன்னா மலைமேற்பாதையில் மிகப்பெரிய அளவில் அன்னதானம். அதே போல் நீர்மோர் பானகம் நடக்குது. அந்த நீர்மோர் பானகம் எங்கே நடக்குதுன்னா, சமயபுரம் தேர், ஸ்ரீரங்கம் தேர்லேருந்து ரெகுலராக இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. 45 நாளாக ஊற்ற போகிறோம், ஊற்றிக்கிட்டு இருக்கோம். அதனால் அதுக்கு யார் டோன் பண்ணலாம்னு பண்ணலாம். அப்புறம் வர வெள்ளிக்கிழமை வந்து விஜயவாடா போகிறோம். வியாழக்கிழமை அடுத்த வாரம் வியாழக்கிழமை விஜயவாடா, வெள்ளிக்கிழமை விஜயவாடாவில் இருப்போம். சனிக்கிழமை திருப்பி கிளம்பிடுவோம். இங்கே ஒரே நாள் தான், வெள்ளிக்கிழமை மட்டும் தான் விஜயவாடா. யாராவது வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக 73 39 124 224 என்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாம். கால் பண்ணிங்கன்னா நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன். இது வந்து முழுக்க முழுக்க இது கமர்ஷியல்லாம் கிடையாது. விஜயவாடா மட்டும் என்றைக்குமே நான் சொல்கிறேன், என் வாழ்க்கையில் அங்கே போய் நான் உங்களை கூட்டிகிட்டு போய் பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம்லாம் இல்லை. என்னுடைய விஷயங்களை எவ்வளோ, என்னுடைய வேலைகள் நிறையா இருந்தாலும் அதை விட்டுட்டு மக்களுக்காக அதில் போயிட்டு வரும்பொழுது கிடைக்கக்கூடிய, மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆட்பெரிய நம்பிக்கை அதில் ஜெயிச்சதுக்கப்புறம் கிடைக்கும்ல. அப்போ சொல்லுவாங்க, சார் சார் என்னை கூட்டிகிட்டு போனார் விஜயவாடா கனகதுர்கை. உண்மையிலே சொல்கிறேன், இதுதான் முழுக்க முழுக்க வெற்றியின் ரகசியமே. அப்போ நம்ம வந்து இதில் வந்து கமிஷன் வச்சுக்கிறது, இந்த ட்ராவல் இது வச்சுக்கிறது இல்லை, ட்ரெயின் டிக்கெட்டோ இல்லை ஃப்ளைட் டிக்கெட்டோ, ரூம் செலவு, அங்கே உள்ள செலவு, பூஜை பண்ணுறீங்கன்னா பூஜை பண்ணலாம், இல்லை தரிசனம் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். அங்கே போயிட்டு காலடி பட்டு மிதிச்சுட்டு வந்தால் ரொம்ப மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ விஜயவாடா கனகதுர்க்கை அம்மன் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் வழிகாட்டியாக இருந்தாங்க. நான் அந்த கோவிலுக்கு மட்டும் 1 கோடி ரூபா அன்னதானத்துக்கு கொடுக்கணும்னு வச்சுருக்கேன். அப்போ அந்த அளவுக்கு எவ்வளோ ஒரு அஃபெக்ஷனான லவ்வபிள் கோவில்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அங்கே போய் கிருஷ்ணா நதியில் ஸ்நானம் பண்ணணும், நல்லா ஜம்முன்னு குளிக்கலாம். குளித்ததுக்கப்புறம் போய் அந்த தரிசனம் தாயாரை பார்க்க ரொம்ப அற்புதமான விஷயம். வாழ்க்கையில் காண கிடைக்கா கண்கள் காட்சி. என் கூட வரணும் இல்லை, நீங்களே போயிட்டு வாங்கன்னு நிச்சயமாக 100% போயிட்டு வாங்க. இதில் ஒன்றும் பெரிய இது ஒன்று எதுனாலும் நான் ஹெல்ப் பண்ண போகிறேன். நீங்களே அங்கே நேராக வந்துடுங்க. வெள்ளிக்கிழமை வரவங்க நான் அங்கே தான் இருப்பேன். நான் நிச்சயமாக நான் சொல்கிறேன். அதே மாதிரி காசி கயா யாத்திரா போகிறோம். ஜூன் மாதம் 3ஆம் தேதி போகிறோம். அதுக்கு வர்றவங்களும் வாங்க, 100% உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். நான் என்ன சொல்ல போகிறேங்க இன்றைக்கி அப்படின்னா, நேற்று என்னுடைய ஒரு சூப்பரான வீடியோ நான் லைவ் போகணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நேற்று எடப்பாடி பக்கத்தில் புலம்பாடியில் இருந்தேன். அந்த ஊர் பக்கத்தில் உள்ள சூப்பராக அந்த வீடு தவறாக இருந்துச்சு. அந்த வீடு அழகாக உடச்சிட்டு புது வீடு நேற்று ஆக்சுவலாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி நேற்று அங்கே போயிருந்தேன். நான் நிச்சயமாக அங்கே லைவ் எடுத்து போகணும்னு நினச்சேன். நான் முதல்ல போடக்கூடாதுனாங்க, அப்புறமேல் போட்டுக்கினாங்க. அப்புறம் நேரம் இருட்டிடுச்சுன்னு நான் விட்டுட்டேன். ஆக்சுவலாக சூப்பர் வீடு, செம்ம வீடு. வீடுனா வீடு, ஃபஸ்ட் கிளாஸ் வீடு. அப்போ மாடியில் ஏற்கனவே வீட்டில் தென்கிழக்கில் படிக்கட்டு போட்டிருந்தாங்க. வெளியில் படிக்கட்டு, சாதா படிக்கட்டு போட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், வெளியில் படிக்கட்டு இருக்குது, வேண்டாம், இடிச்சிட்டு நம்ம உள் படிக்கட்டு போட்டுக்கலாம். எப்பயும் பணக்கார மனநிலை ஆகணும்னா உள் படிக்கட்டு போடணும் அப்படின்னேன். நிச்சயமாக உள் படிக்கட்டு போட்டு உள்ளே படிக்கட்டு போட்டதுக்கப்புறம் வீடு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஹால், செம்ம ஹால், சூப்பராக. வடமேற்கு மேற்கு வாசலையும் வச்சு விட்ருக்கேன். வடமேற்கு மேற்கு வாசல் திறந்து விட்டேன். இப்போ அதாவது ஜன்னல் வைக்காமல் அந்த டாய்லெட்டையும் அடைக்காமல் மேற்கே திறந்துட்டேன். அப்போ வீட்டுக்கு வந்து வெளியிலேருந்து வரணுன்னாலும் அழகாக வந்து இங்கே குளிக்கலாம், அதெல்லாம் போகலாம். அது மாதிரி ஒரு அமைப்பாக ஹால் பெருசாக, நல்லா கிச்சன் கரெக்டாக, எல்லாம் பக்காவாக. அது வீடு இருந்ததை விட சூப்பராக அடித்து உடச்சி மாற்றினது. நான் அந்த வீடை எடுத்து போகணுன்னு நான் ரொம்ப பிரியப்பட்டேன். எப்படியோ நேர சூழ்நிலை, மழை வேற, அப்படியே மறந்துட்டேன். ஆக்சுவலாக நேரம் ஆயிடுச்சு. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ அவங்க கேட்ட கேள்விக்கு தான் நான் இன்னைக்கு பதில் சொல்ல போகிறேன். கிச்சன் டிப்ஸ் இன்னைக்கு. இப்போ நாம் கிச்சன் கட்டுறோம் அப்படின்னா, அவங்க கிச்சன் கட்டும் பொழுது கிச்சனில் ஏங்க கீழே கிச்சனுக்கு கீழே மேடை போட்டால் என்ன பண்ணுதுங்க? ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு 5 இன்ச்சு தூக்கி போட்டால் தானே நல்லாயிருக்கும் அப்படிங்கிற. நம்ம வீடு என்ன பண்ணுவோம், டைல்ஸ் போடலை ஒரே மட்டமாக போடுவோம். வீடு முழுக்க ஒரே மட்டமாக தான் இருக்கணும். எந்த இடத்தையும் உயரமும் பண்ணக்கூடாது, பள்ளமும் பண்ணக்கூடாது. அப்போ வீடு முழுக்க ஒரு இடத்த உயரம் பண்ணுறீங்க. அப்போ வடகிழக்கு மூலை அப்படின்னு சொல்லி அந்த இடத்த பள்ளம் பண்ணிங்கன்னா தென்கிழக்கும் உயர்ந்துடும், தென்மேற்கும் உயர்ந்துடும், வடமேற்கும் உயர்ந்துடும். ஆனால் வடகிழக்கு பள்ளமாயிரும். அப்படி இருக்கலாமான்னா நிச்சயமாக இருக்கவும் கூடாது. என்ன சொல்றேன்னா, தரை போடும்பொழுது ஒரே தரமட்டமாக போடுறது தான் சிறப்பான விஷயம். சரிங்க. அப்போ தென்கிழக்கு நம்ம கிச்சன் கீழே வந்து ஒரு திட்டு போட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணுன்னா தென்கிழக்கு உயரமாக போயிடும். ஆக்சுவலாக தென்கிழக்கு அடுப்படிக்கு கீழே உள்ள கிழக்கு உயரமாக போயிடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீடு தரை தட்ட எல்லாமே கரெக்டாக போட்டு இதை மட்டும் நீங்கள் டைல்ஸில் போடுறீங்க அப்படின்னா அது உயரமாக போயிடும். இதுதான் உண்மை. அப்போ தென்கிழக்கு கிச்சனுக்குள்ளே போய் இந்த மாதிரி திட்டு கட்டுற வேலையை வச்சுக்காதீங்க தயவு செய்து. முதல் விஷயம். அப்போ எந்த கிச்சனுக்குள்ள தரைதளம் ஒரே தரைதளமாக இருக்கணும். சரி, ரெண்டாவது விஷயம், அந்த கிச்சன்லேயே டிப்ஸ், கிச்சன் டிப்ஸ் உங்களுக்கு இன்னைக்கு கிச்சனில் டிப்ஸ் நடக்கக்கூடிய. இப்போ எக்ஸாஸ்ட் ஃபேன் நான் வைக்கிறேங்க, சிம்லி வைக்கிறேன்னா என் வீட்டுக்கு அப்படியே கிழக்கு சவுத்தில் நான் வெளியே எடுத்துட்டா ஈஸியாக இருக்குங்க சார். அது நான் கிழக்கு சவுத்தில் எடுத்தால் ஏன் தப்புங்கல? எப்பயுமே நான் சொல்லக்கூடிய விஷயம், சிங்க்கு தொட்டி கிச்சனுங்க முதல்ல எக்ஸாஸ்ட்டை முடிச்சிருவோம். சிமிலி வச்சா சிமிலியோட புகை குண்டை எங்கிட்டுங்க கிழக்க தள்ள தான் ஈஸி எனக்கு அப்படிங்கிற. கிழக்கில் தள்ளக்கூடாது. கிழக்கில் தென்கிழக்கில் ஓட்ட போடுற மாதிரி, தென்கிழக்கு கிழக்கில் ஓட்ட போடுற மாதிரி ஆயிடும். அது தவறு.
தென்கிழக்கு தெற்கில் ஓட்ட போடணும். அப்போ அதே மாதிரி தென்கிழக்கு தெற்கு சைடில் உச்ச பகுதியில் நிச்சயமாக ஓட்ட போடணும். சார் நான் வந்து தெற்கு சைடில் ஓப்பனே வைக்கல, என் வீட்டுக்கு அம்மா பொம்பளையாளுக்கு நான் வாசப்படியே கொடுக்கல. சரி, கிச்சனுக்குள்ள ஜன்னலும் கொடுக்கல அப்படின்னா 100% கிச்சன் டிப்ஸில் கிழக்கில் எவ்வளோ பெரிய ஜன்னல் வச்சுருந்தாலும் தெற்கு சைட்லேயும் நீங்கள் வந்து நிச்சயமாக ஜன்னல் அமைக்கணும். ஒரு 2க்கு 2 ஜன்னலாவது அமைக்கிறதுல தான் கரெக்டாக இருக்கும் 100%. அப்போ தென்கிழக்கு தெற்கு சைடில் உச்ச பகுதியில் 100% நீங்கள் ஜன்னல் அமைக்கணும். அப்போ அதனால தான் நான் சொல்லக்கூடிய விஷயம், தெற்கு சைடும் மேற்கு சைடும் பொது சுவர் இருக்கக்கூடாது. பொது சுவர் இல்லாமல் இருந்தால் தான் ஜன்னல் அமைக்க முடியும். கிச்சன் டிப்ஸில் நான் சொல்லக்கூடிய விஷயம். சரிங்க, அப்போ இதை சொல்லிட்டீங்க. சரி, சிங்க்கு தொட்டி தண்ணி எடுத்து நேராக நான் வடகிழக்கில் அப்படியே வெளியே கொண்டு போயிடலாமா? அது ஏன் கொண்டு போகக்கூடாதுன்னா அதுவும் கொண்டு போகக்கூடாது. அப்போ கிச்சன் சிங்க்கில் வர தண்ணி தொட்டியை அழகாக தண்ணியை எடுத்து தென்கிழக்கு கிழக்கு அப்படின்னு நீங்கள் பகுதி உங்கள் கிச்சன் வந்து தென்கிழக்கில் கிழக்கில் கொண்டு போகிறீங்க, அது ரைட்டான, அதுவும் தவறு தான். அப்போ எப்படி கொண்டு போனால் தென்கிழக்கு தெற்கு சைடில் தான் கொண்டு போகணும். தென்கிழக்கு தெற்கு. அப்போ கிச்சன் தண்ணியை அழகாக எங்கிட்ட எடுக்கணும்? உச்ச பகுதியில் கொண்டு போகணும். நம்ம வாசல் சொல்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி அமைப்பில் தென்கிழக்கு தெற்கு சைடில் தான் அந்த தண்ணியை கொண்டு போகணுமே. இதுதான் சரியான முறை. அப்போ தண்ணியாக இருக்கட்டும், எக்ஸாஸ்ட் ஃபேனுடைய ஓட்டையாக இருக்கட்டும், அதே மாதிரி சிமிலி வைக்கக்கூடிய போகக்கூடிய புகைக்கூண்டு வைக்கக்கூடிய அந்த வேவாக இருக்கட்டும், எந்த வேவாக இருந்தாலும் கிழக்கு சைடில் ஓப்பன் பண்ணாமல் நீங்கள் தெற்கு சைட்லேயே ஓப்பன் பண்ணி. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, தென்கிழக்கு கிழக்கு தானே, நான் உச்சப்பகுதி தானே அதில் கொண்டு போகலான்னா கிடையாது. உங்கள் வீட்டை 3ஆக பிரிச்சிங்கன்னா அது 7, 8, 9வது பாகத்தில் மொத்த பாகத்துக்கு வரும். அப்போ 1வது பாகம், 2வது பாகம், 3வது பாகத்துக்குள்ளே வைக்கிறது ரொம்ப சிறப்பு. 4, 5 இப்போ வடகிழக்கில் ஒரு ரூம் போட்டாங்க அப்படின்னா தென்கிழக்குலையும் ஒரு ரூம் போட்டாங்க, வடகிழக்கு ரூம் போட்டாங்கன்னா 4, 5 கூட வரலாம், அதுவும் உச்சப்பகுதி தான். இந்த 7, 8, 9ங்கிறது நிச்சயமாக தவறான பகுதி. அதனால் வீட்டுக்கு வெளிப்புறத்துலேருந்து பார்க்கும்பொழுது 100% அது தவறான ஒரு விஷயத்தை உருவாக்கும். அதனால் இதை ஏங்க அது இப்போ என்னங்க உருவாக்கு, நான் உருவாக்கி பார்த்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் போட்டுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. போடக்கூடாதுன்னு சொல்கிறது என்னுடைய கருத்து. இதுக்கு காரணம் சொல்லிட்டேன், 7, 8, 9 வைக்கக்கூடாது. 7னா என்னங்க? சனி, 8னா ராகு, 9னா கேது. அப்போ 7, 8, 9 வச்சிங்கன்னா தவறான விஷயந்தான். அப்போ நான் சொல்லக்கூடிய 1, 2, 3 வைக்கலாம். எங்கே வைப்பீங்க? அப்போ வீட்டோட வெளிப்பக்கத்தை பார்க்கணும். அப்போ இதுதான் பார்க்கணும். அப்போ உண்மையான விஷயத்த நான் சொல்கிறேன். அப்போ கிச்சன் டிப்ஸில் நீங்கள் 100% நீங்கள் வந்து நான் தூரமாகறேன், நான் தூரமானா கிச்சனுக்குள்ளே வந்து நான் பூஜை ரூம் விளக்கேற்றலாமா அப்படின்னா, பெண்மைனா நிச்சயமாக போற்றக்கூடிய விஷயம். அந்த தாய்மை இப்பங்கிற அந்த பெண்மைங்கிற விஷயத்தை அடையணுனாவே நீங்கள் பூப்படைஞ்சாதான். அதுதான். இப்போ பெண்ணாக இருப்பாங்க, மனைவியாக இருப்பாங்க, தாயாகக்கூடிய அற்புதமான விஷயம் அது 100% அது இருந்தால் நான் வந்து வீட்டுக்குள்ளே போய் நான் என் பூஜை ரூமுக்குள்ளே போய் விளக்கேற்ற முடியாது. ஒவ்வொரு பெண்களும் நிறைய பேர் கேட்கலாம், இது என்ன மடத்தனமான கேள்வியாக இருக்குது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், எவ்வளவோ பெண்கள் இன்னைக்கு ஃப்ளைட்டு ஓட்டுறாங்க, பெரிய லெவலில் பெரிய விண்வெளிக்கு போகிறாங்க, எங்கெங்கேயோ போயிட்டாங்க. நீங்கள் வந்து இந்த காலத்தில் போய் நான் வந்து தூரமானா நான் என் பூஜை ரூமுக்குள்ளே எப்படி விளக்கேற்ற முடியும்னு சும்மா பழைய பாட்டே பாடாதீங்க. பூஜை ரூமுங்கிறது நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் உங்கள் முன்னோர்களை வழிபடக்கூடிய விஷயமே ஒழிய, நான் சொன்னால் நீங்கள் கோச்சுக்கிட்டாலும் என்கிட்ட கோச்சுக்கிட்டாலும் சரி, உங்கள் வீட்டில் வந்து முன்னோர்களை வழிபடுறதுக்கு தான் விளக்கு. இப்போ பூஜை ரூமை வந்து உங்கள் தென்கிழக்கில் வடமேற்கில் சின்ன செல்ஃபில் வச்சுக்கலாம். பூஜை அறையே இருக்கக்கூடாது என்னையை பொறுத்த வரைக்குமே. பூஜை அறை இருந்தால் தானே நீங்கள் போய் அங்கே உட்காந்துக்கிட்டு தியானம் பண்ணுறது, அது பண்ணுறது, இந்த பண்ணுறது, சாண்டிங் பண்ணுறது, அந்த வேலையே வச்சுக்காதீங்க. சின்ன செல்ஃபு அழகாக இடம் இருக்குன்னா நீங்கள் ரூம் போட்டு வச்சுக்கோங்க. இடம் இல்லாத ஆளுக்குன்னா சின்ன செல்ஃபில் வச்சு விளக்கேற்றுறது தான் சிறப்பு. அதுலேயும் நான் 2 விளக்கு ஏற்றலாமா? ஒரு அம்மா கேட்டாங்க என்கிட்ட நேற்று. உண்மையிலேயே நான் வந்து கணவனுக்கு ஒரு விளக்குங்க, மனைவிக்கு ஒரு விளக்குங்க. அப்போ ஏன் அப்போ வீட்டில் வந்து பையன் பெரிய பையன் இருந்தால் பெரிய பையனுக்கு ஒரு விளக்கு, சின்ன பையனுக்கு இருந்தால் சின்ன பையனுக்கு விளக்கு, இப்படிலாம் ஏற்றுறதா? இது ஒரு அழகா குடும்பத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. அப்போ கிச்சன் டிப்ஸில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒரு குடும்பத்துக்கு ஒரு தலைவன் தான் இருக்க முடியும். அப்போ அதுதான் கரெக்டான விஷயம். இப்போ நேற்று நான் அந்த இடத்துல ஒரு தலைவன் சொல்லலை, நான் வந்து ஒரு ராஜான்னு சொன்னேன். ஒரு ராஜா பெரிய பேரரசாக இருக்காருனாலும் கத்தி வச்சுட்டாருன்னா ஒரு உரைக்குள்ளே தான் அந்த கத்தியை வைப்பார் ஒழிய 2 கத்தியை 2 உரைக்குள்ள வைக்க மாட்டார், 2 கத்தியை ஒரே உரைக்குள்ள வைக்க மாட்டார். இதுதான் உண்மை. அப்போ ஒரு வீட்டு அழகு அப்படின்னா நிச்சயமாக என்ன செய்யணும்னா, நிச்சயமாக உங்கள் வீட்டில் தென்கிழக்கில் நீங்கள் 100% கிச்சனில் தான் வடமேற்கு பகுதியில் பூஜை அறை வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா பூஜை அறை அந்த இடத்துல வைக்கும்பொழுது கிழக்கில் உங்கள் தென்கிழக்கு கிழக்கு ஓப்பனில் இருக்கும்போது அங்கேருந்து சூரிய வெளிச்சம் நேராக உங்கள் பூஜை அறையில் வந்து படும். அதே போன்று என்னென்னா அது சின்ன செல்ஃபில் வச்சுக்கலாம். கால் மிதி அடிப்படாமல் செவுத்துலேயே குடஞ்சி விட்டு அழகாக சூப்பராக ஒரு சின்ன மாடை மாதிரி போட்டு அது ஸ்க்ரீன் போட்டுங்க, இல்லைன்னா ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டு ஒரு விளக்கு தான் ஏற்றணும். அது கரும்பு வச்ச காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறது தான் சிறப்பு. நீங்கள் கஜலட்சுமி வச்சிங்கன்னா மாற்றிக்கிங்க. கரும்பு வச்ச பெண்களுக்கு பெரிய போற்றக்கூடிய விஷயம் எதுன்னா வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம். வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரே யாரான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பெண்ணை காப்பாற்றக்கூடிய தெய்வம் யாருன்னா தென்கிழக்கில் உள்ள காமாட்சி அம்மன் தான். அப்போ தென்கிழக்குனா யாருன்னா பெண்மையை போற்றக்கூடிய விஷயம் காமாட்சிக்கு மட்டும்தான் விஷயம் உண்டு. ஏன்னா அதுதான் கரெக்டான விஷயம். நீங்கள் நிச்சயமாக காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு ஏற்றுங்க, கரும்பு வச்ச காமாட்சி. இதுதான் என்னுடைய விஷயம். ஒரு விளக்கு தான் ஏற்றணும். சின்னதாக செல்ஃபில் பூஜை ரூமாக வச்சுக்கலாம். அப்போ முன்னோர் படம் நிச்சயமாக மாட்டிக்கலாம். அப்போ உங்கள் இஷ்ட தெய்வ படத்தையும் மாற்றிங்க. நிறைய படம் ஊர் ஊராக போகிற படத்தெல்லாம் மாட்டி வச்சுக்கிங்கன்னா நீங்கள் பெரிய தப்பாக போயிடும். நான் சொல்லக்கூடிய இன்றைக்கி சொன்ன கிச்சன் டிப்ஸு சூப்பரான டிப்ஸு. நாளைக்கு நிச்சயமாக ஒரு சேலத்தில் ஒரு போயின இடத்துல நடந்த வீடுகளை பற்றி நான் நிச்சயமாக அற்புதமாக சொல்கிறேன். வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. கிச்சன் டிப்ஸில் நிச்சயமாக உங்கள் கிச்சன் டிப்ஸில் கிச்சனுக்கு கீழே நிச்சயமாக சிங்க்கு கீழேயோ ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் மாதிரி போடக்கூடாதுங்கிறது தான். 3 இன்ச்சு உயரமாக போட்டால் என் கபோர்டு வீணாக போயிடும். நீங்கள் மாடர்ன் கிச்சன் எது வேணாலும் பண்ணிங்க, ஆனால் கிழக்கு சுவரில் பண்ணாமல் பண்ணுறது சிறப்பு. ஒரு சின்ன சின்னது கிழக்கு சுவரில் வேணால் வச்சுக்கலாம். ஒரேடியாக கிழக்கு சுவரில் வைக்கணும்னு நான் நினைக்காதீங்க, அது ஒரு அமைப்பாக இருக்காது.
வடக்கு சுவர்லேயும் வைக்காதீங்க. மேற்கு சுவர் தெற்கு சுவரில் அழகாக மாடர்ன் கிச்சன் பண்ணிக்கங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டீங்களே சார் அப்படின்னு கேட்பீங்க. பெண்களை சமைக்கக்கூடிய அதாவது சிலிண்டரை வந்து கிச்சனுக்குள்ளே 100% வைக்காதீங்க. என்றைக்குமே நான் சொல்கிறேன், அது வெளியே காத்தோட்டமாக தென்கிழக்கு, அதாவது கேப் ஒன்று சொன்னால் 2 அடியோ 3 அடியோ சந்து விட சொன்னோம். அந்த பகுதியில் கொண்டு போய் சிலிண்டரை கொண்டு போய் வச்சுட்டிங்கன்னா ஆக்சுவலாக வீட்டுக்குள்ளே எந்த சிலிண்டருக்காரனும் வரமாட்டான். நேராக வெளியில் காம்பவுண்டில் கொண்டு போய் அங்கே போட்டு போங்க சார் அப்படின்னா போட்டு போயிடுவான். யாரும் வந்து சிலிண்டரை தூக்க மாட்டான். இன்றைக்கி சிலிண்டரை தூக்குவான், அதுக்கு ஒரு வெளியில் ஒரு கட்டையை கட்டிக்குவான், ஒரு சிலிண்டரை போட்டு போட்டுவான். எவனும் தூக்க மாட்டான். நம்ம எண்ணம் தான் தூக்க வைக்கும், எவனும் தூக்க மாட்டான். என் கதவு திறந்து கிடக்குன்னா திறந்தே கிடக்கும், யாரும் வரமாட்டான். அப்போ தென்கிழக்கில் தெற்கு சைடில் நீங்கள் சிலிண்டரை வச்சுட்டிங்கன்னா அதையும் அதே மாதிரி உச்ச பகுதியில் நீங்கள் தென்கிழக்கு தெற்கு சைடில் ஒரு ஓப்பன் போட்டு வால்வு போட்டு கிச்சன் வால்வு போட்டு வெளியிலையும் கேட் வால்வு வச்சுக்கணும், உள்ளேயும் கேட் வால்வு வச்சுக்கணும். அது மாதிரி இப்போ நம்ம செட் பண்ணிக்கணும். வீட்டில் செட் பண்ணிக்கிட்டு கிச்சனோட அடுப்பு வந்து 100% தென்கிழக்கு ரூமில் தென்கிழக்கில் கிழக்கு பார்த்து தான் சமைக்கணும். சரிங்க, வடமேற்கில் வச்சுருந்தாலும் கிழக்கு பார்த்து தான் சமைக்கணும். கிழக்கு நம்ம சூரியன் வச்சா சமைக்கணும். நிச்சயமாக டாய்லெட்டில் எப்படி உட்காருங்கிற விஷயத்தை பற்றி நாளைக்கு 100% சொல்கிறேன். ஏன்னா அது என்னுடைய நண்பர் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சேலத்தில் நடந்த விஷயத்தையும் நான் நாளைக்கு நிச்சயமாக சொல்லித்தரேன். இது போன்ற இன்றைக்கி ஏன்னா பாண்டிச்சேரி ப்ரோக்ராம் நேரம் ஆகிடுச்சு, இப்போ கிளம்புனா தான் போய் சேர முடியும். ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. இன்னைக்கு செம்ம மழை சேலத்தில். வாழ்க்கையில் பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. வாழ்கிற வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.